அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது தொழில் என்று சொல்லக்கூடிய ஒன்று ஒரு மனிதனுக்கு பெரிய போராட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை எல்லா மனிதனுக்குமே இருக்கும். ஏன் தொழில் போராட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்குங்கிறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியாது. என்ன தெரியாது அப்படின்னா, நம்மளுடைய லக்கணம் என்பது ஒருவித பூதமா இருக்கும். லக்கணம் என்று இப்போ நம்ம மேச லக்கணமே எடுத்துக்கிடுவோம். இந்த மேச லக்கணம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஏன் தொழில் ஸ்டக்கப் ஆகுது? எல்லா மனிதனும் அவனுடைய இயல்பு நிலையில் என்ன சொல்லுவான்னா, தொழில் எப்படி ஓடுது, ஏதோ பரவாயில்லாம இருக்குங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா எந்த ஒரு மனிதனாலையும் எனக்கு சூப்பரா தொழில் ஓடுதுன்னு சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. அதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமெல்லாம் கிடையாது. சூப்பரா தொழில் ஓடுவதற்குண்டான வாய்ப்புகள் கம்மி. அதாவது தன்னிறைவை அடைந்திருப்பான், ஆனால் திருப்தியான தன்னிறைவை அடைந்திருக்க மாட்டான். இதற்கு என்ன காரணம்னு யாருக்காவது தெரியுமா? தெரிஞ்சுக்கிடுங்க. உங்களுடைய லக்கணத்திற்கு எதிரான சக்தியாகத்தான் அந்த 10ஆம் இடத்துக்கு உண்டான பூதம் இருக்கும். நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்களுடைய லக்கணத்திற்கு பத்தாவது பூதம், உங்க பூதம் லக்கண பூதம், உங்களுடைய 10வது பூதம் என்ன பொசிஷன்ல இருக்கும்? வேறு வேறு பூதமாக தான் இருக்கும். மேசம் அப்படின்னா நெருப்பு, 10வது பூதம் மண்ணு. மண்ணுக்கு நெருப்புக்கு ஆகாது, மண்ணுக்கு நெருப்புக்கு ஆகாது. அப்ப ஆகாது அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்க என்ன செய்வீங்க? அது இஷ்டத்துக்கு தான், உங்க இஷ்டத்துக்கு தான் வேலை நடக்கும். உங்க இஷ்டத்திற்கு உங்க 10ஆம் பாவத்தை நீங்க வளைக்கவே முடியாது, உறுதியா முடியாது. ஏன்னா நாங்கெல்லாம் என்ன சொன்னோம்னா, ஒரு உத்தியோகம் அரசாங்கத்துல பார்த்தோம்னாலும் இந்த துறைக்குள்ள ஒரு 27 வருஷம் ஆச்சு. இந்த 27 வருஷத்தில் என்ன சொல்றான்னா, நம்மளுடைய இந்த லக்கணாதிபதி ஒரு டைரக்ஷன்ல இருப்பார், தொழில் ஸ்தானாதிபதி ஒரு டைரக்ஷன்ல இருப்பார். அப்ப இந்த பூதங்களை இரண்டுக்கும் நடுவே சமன்படுத்தக்கூடியது யார்? அதாவது மண்ணுக்கும், அதாவது நெருப்புக்கும் மண்ணுக்கும் மீடியேட்டர் யார்? மண்ணுக்கும் நெருப்புக்கும் மீடியேட்டர் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது சாதாரணமான விஷயமாக இருக்காது. அப்ப மண்ணுக்கும் உங்களுக்கும் மீடியேட்டரான கிரகம் என்ன சொன்னான்னா உங்க லக்கணத்திற்கு அடுத்த கட்டம்தான்.
உங்க லக்னத்துக்கு அடுத்த கட்டம் தான். அப்ப அதனாலதான் தன குடும்பஸ்தானத்தை வந்து நன்றாக வைத்துக் கொள்ளுங்கள். தன குடும்பஸ்தானத்தை நன்றாக வைத்து, ஏன்னா உங்களுடைய லக்கணம், நீங்க ஒரு மேச லக்கணம், நெருப்பு லக்கணம், உங்களுடைய 10ஆம் இடம் வந்து என்ன சொன்னா மண் லக்கணமா வரும். அப்ப உங்களுடைய வாக்கு என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடம், ஒரு ஸ்தானத்திற்கு ஒரு பாவம் நன்றாக செயல்படுவதற்கு அதற்கு அடுத்த பாவம் சப்போர்ட் பண்ணும், உறுதியாக சப்போர்ட் பண்ணும். என்ன காரணம்னா, இப்ப வந்து மண்ணுக்கு நெருப்புக்கு அடுத்தது ஏன் வந்து மண்ணை வச்சான்? நெருப்புக்கு அடுத்தது வச்சான். ஆனா 10ஆம் இடத்தை என்ன சொன்னா மண்ணா தான் வச்சான். அப்ப என்ன செய்யணும், உங்களுக்கு எப்பயுமே அடுத்த ஸ்தானம் இருக்கு பார்த்தீங்களா, உங்களுக்கு 2, 12 உங்களுடைய 10ஆம் பாவத்திற்கு ஃபேவரட்டானவங்க, 10ஆம் பாவத்திற்கு ஃபேவரட்டானவங்க. ஏன்னா ஒரு நெருப்புல போய் பிறந்தவனுக்கு 10ஆம் இடம் வந்து மண்ணாக வந்துடுற காரணத்தினால உங்களுக்கு அயனசயன போகஸ்தானாதிபதியும் உங்களுடைய 2ஆம் இடமும் வந்து என்ன சொன்னா அந்த 10ஆம் இடத்துக்கு சப்போர்ட் பண்ணும். அதனாலதான் நீங்க என்ன சொல்றேன்னா, எப்பயுமே 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வாக்கு ஸ்தானம் என்று சொல்லக்கூடியதை வந்து ரொம்ப வந்து என்ன சொல்ல சுத்தமா வச்சுக்கணும். அதுதான் என்ன சொல்றோம், பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே. நீ பொய் சொல்லாம இருந்து பாரு, பொய் சொல்லாம இருந்து பாரு, உன்னுடைய அயன சயன போகஸ்தானத்தில் நன்றாக தூங்கு, 10ஆம் பாவம் நல்ல வேலை செஞ்சு. அப்ப இந்த 2, 12 தான் 10ஆம் பாவத்தை வந்து வலிமைப்படுத்தக்கூடிய சக்திகள். 10ஆம் பாவத்தை வலிமைப்படுத்தக்கூடிய சக்திகள் யார் என்று சொன்னால் 2, 12 தான். நீங்க என்னதான் நெருப்பு லக்கணத்துல போய் வந்து என்ன சொன்னா உச்சியில உட்கார்ந்திருந்தாலும் உங்களுடைய 12ஆம் இடம் வந்து ஜலஸ்தானாதிபதியாக வந்து உங்களுடைய 2, 12 என்று சொல் ரெண்டாம் இடம் வந்து மண் சக்தியாக வந்து விட்டால் நீங்கள் அதிகமாக என்ன செய்யணும்னா மண் சார்ந்த தெய்வங்களை, மண் சார்ந்த தெய்வங்களை, மண் சார்ந்த தெய்வங்களை நீங்கள் வணங்க வணங்க உங்க தொழில் நல்லா ஓடிடும். மண் சார்ந்த, மண் சார்ந்த, மண் சார்ந்த அப்படின்னா என்னது? உங்களுடைய மண் பூதத்தை இயக்க கற்றுக்கிட வேண்டும். மண் பூதத்தை இயக்க கற்றுக்கிட வேண்டும். அப்ப அந்த மண் பூதத்தை இயக்க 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 என்ன சொல்றான்னா வந்து நெருப்பு வந்து காப்பாற்ற முடியும். ஏன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கமும் இருக்கிறது யாரு? ஒரு நெருப்புக்கு ரெண்டு பக்கம் இருக்கிறது யாரு அப்படின்னா மண்ணும் தண்ணீரும் தான். அப்ப அந்த மண்ணும் தண்ணீரோடுக்கு நடுவுல வந்து ஏதோ வந்து என்ன சொன்னானோ நம்மளுடைய லக்கணம் என்று சொல்லக்கூடியது விதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இவர்கள் எந்த காலத்திலுமே வந்து என்ன சொல்றான்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து செயல்பட வேண்டியது. மண்ணும் தண்ணீரையும் நீங்கள் மண்ணையும் தண்ணீரையும் இரண்டு கண்களாக போற்றி வழிபாடு பண்ண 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 தொழில் சிறப்பாக ஓடும். இது மண்ணுக்கு நெருப்புல போய் பிறந்தவர்களுக்கு பூரா அடுத்த கட்டம் வந்து பாருங்க. இதே சிம்மத்துல போய் பிறந்தவனுக்கு பாருங்க, ரெண்டாம் இடம் வந்து என்னது? மண்ணு. 12ஆம் இடம் தண்ணி. அப்ப இவர்கள் அடிக்கடி வந்து என்ன சொல்றான்னா வந்து மண்ணில் வேலை செய்யணும், ஜலத்தில் நல்ல குளிர்ந்த நீரில் வந்து நன்றாக குளிக்கணும், மண்ணுல நல்லா வேலை செய்யணும், ஜலத்துல நல்லா குளிக்கணும், இவங்களுக்கு தொழில் நல்லா ஓடிடும். இதுதான் சீக்ரெட். சரி, அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து நெருப்பு மண்ணுல மண் லக்கணமாக வந்தவன் என்ன செய்யணும்? மண் லக்கணமாக வந்தவனுக்கு எப்பயுமே காற்றும் நெருப்பு வந்து என்ன சொன்னான்னா சமநிலைப்படுத்த தெரியணும். காற்றையும் நெருப்பையும் வழிபடும் போது உங்களுடைய 10ஆம் பாவம் இயற்கையாகவே வந்து என்ன சொல்றான்னா ரிஷப லக்கணத்திற்கு 10 குடையவர் வந்து காற்றாக வந்துவிடும். அப்ப உங்களுடைய அயன சயன போகஸ்தானம் ஆகிய 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் வந்து நீங்கள் நன்றாக வந்து என்ன சொன்னான்னா வந்து மண்ணில் பிறந்தவன் என்ன சொல்றான்னா வந்து காற்றையும் நெருப்பையும் வந்து என்ன சொல்றான்னா வந்து வழிபாடு பண்ண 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 உங்களுடைய தொழில் வந்து கண்டிப்பாக நன்றாக ஓடும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப நெருப்புக்கும் காற்றுக்கும் மண் பிளஸ் மண்ணையும் ஜலத்தையும் சமன்படுத்தி அதை நன்றாக பக்குவப்படுத்த தெரிந்து கொள்ள வேண்டும். பக்குவப்படுத்த தெரிந்து கொள்ளுதல் என்னது என்பது இறைவனுக்கு சாற்றுகின்ற உங்களுடைய வழிபாட்டில் இறைவனுக்கு செய்யக்கூடிய ஒரு தன்மையில் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து நிவேதானம் என்று சொல்லக்கூடியது மண் தன்மை உடையது. நிவேதானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் வந்து என்ன செய்ய, ஏதோ வந்து உங்க வீட்டில் போடுற தோசையை கூட வந்து நிவேதானமா வச்சிடணும். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய தெய்வத்தின் பக்கத்தில் ஒரு செம்புல தண்ணி இருக்கணும். பஞ்சபாத்திரம்னு சொல்லுவாங்களே, அந்த பஞ்சபாத்திரத்துல தண்ணி இருக்கணும். தண்ணீர் இருந்தால் கண்டிப்பாக உங்க தொழில் சிறப்பாக இருக்கும். தொழில் சிறப்பாக இருக்கும். இது எதுக்கு? நெருப்பில் பிறந்தவர்களுக்கு அத்தனை பேருக்கும் எப்ப என்ன சொன்னாலும் ஒரு சின்ன நிவேதானம், மண்ணில் விளைந்த பொருள், மண்ணில் விளைந்த பொருள் பூரா வந்து நம்ம சாப்பிடுகின்ற தானிய வகைகள் தான். நாம் சாப்பிடுகின்ற தானிய வகைகளில் ஏதாவது ஒன்றை நிவேதானமா வச்சு பாருங்க.
இத்தனைக்கான சாதத்தை வைங்க. நீங்க காலையில என்ன டிஃபன் பண்றீங்களோ அந்த டிஃபன் வந்து என்ன சொன்னா நெருப்பில் போய் பிறந்த அத்தனை பேருமே மேசம் சிம்மம் தனுசில் பிறந்தவன் தன்னுடைய வீட்டில் சாமி கும்பிடும் போது அந்த வீட்டில் வந்து உணவு என்று சொல்லக்கூடிய அந்த பொருளை நாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுகின்ற பொருளை, அதனாலதான் தெய்வத்திற்கு பூரா வந்து என்ன பொங்கல் படைப்போம். பொங்கல் படைப்பதற்கு காரணம் என்ன சொல்றான்னா அதுதான் காரணம். ஏன் தண்ணி பக்கத்துல தண்ணி வச்சிருக்கோம், நீர் விழாவது எதுக்கா நீர் விழாவுனா அதெல்லாம் அந்த ஒரு காரணத்தை முன்னிட்டு தான். அப்ப எந்த ஒரு மனிதனுமே நெருப்பில் பிறந்தால் மண்ணையும் தண்ணீரையும் பயன்படுத்தணும். மண் என்பது உணவு, தண்ணீர் என்பது குடிக்கக்கூடியது. இதை பக்கத்துல கடவுளுக்கு பக்கத்துல வைங்க, கண்டிப்பாக நித்தமும் வைங்க, நித்தமும் வைங்க, நித்தமும் வைங்க, நீங்க வெற்றியாயிருவீங்க. அதே மண்ணுல பிறந்தவனுக்கு நெருப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு தீபம் கண்டிப்பாக உங்க வீட்டுல வந்து அந்த தெய்வத்து பக்கத்துல எப்பயுமே எரிஞ்சிட்டே இருக்கணும். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா காற்று, புகை போடுதல். புகை போடுறதுன்னா பத்தி, பத்தி கண்டிப்பாக காட்டணும், இல்லைன்னா சாம்பிராணி போடணும். இதை வந்து எந்த ஒரு மனிதன் செய்தான் என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கையில் தொழில் நன்றாக ஓடிடும். இதற்கடுத்து ஒரு முக்கியமான சீக்ரெட் சொல்லுவேன், அதனால வீடியோவை அப்படியே லைட்டை தள்ளி விட்டுட்டு போயிடாதீங்க, தள்ளி விட்டா உங்களுக்கு தான் நஷ்டம். அதற்கடுத்து காற்றில் பிறந்தவனுக்கு எப்பயுமே காற்று லக்கணத்துல மிதுனத்துல போய் பிறந்துட்டானா அவனுக்கு மண்ணும் என்ன சொன்னாலும் தண்ணீர் தான். அப்ப நெருப்பு காற்றில் பிறந்தவர்களுக்கு, நெருப்பு லக்கணங்கள் 3, காற்று லக்கணம் 3 பிறந்தவனுக்கு தண்ணீரும் மண் என்று சொல்லக்கூடிய அந்த உணவை நிவேதானமாக வைத்தான் என்று சொன்னால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து மண்ணில் பிறந்தவனுக்கு தீபம் ஏத்தணும். தீபம் என்பது நெருப்பு, காற்று என்பது புகை. அப்ப புகை போடணும் டெய்லி. வந்து என்ன சொன்னா ஒரு கட்டி சாம்பிராணினால் என்ன சொன்னா அப்படி வந்து அதை பொருத்தி வச்சு அந்த புகை செயல்பட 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 மண் லக்கணத்தில் போய் பிறந்தவனும் ஜலலக்கணத்தில் போய் பிறந்தவனும் ஜெயிச்சிருவான். ஏன்னா எதிரை வந்து என்ன சொன்னான்னா நம்ம சமன்படுத்தணும். லக்கணம் என்பது ஒன்றுதான். லக்கணத்துக்கு பின்னாடி இருக்கிறவன் பாருங்க வெவ்வேறு பூதமாகத்தான் இருப்பான். ஏன் வச்சாங்க? இதைத்தான் நீ சமன்படுத்தணும், இதைத்தான் நீ சமன்படுத்தணும், இதைத்தான் நீ சமன்படுத்தணும் அப்படின்னா. அப்ப என்ன சொல்றான்னா வந்து எப்பயுமே நெருப்புக்கு நெருப்பு என்ன சொல்றான்னா நெருப்புக்கு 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 என்ன சொல்றான்னா வந்து ஈகோவா தான் இருக்கும். மண்ணுக்கு மண்ணுக்கு ஈகோவா தான் இருக்கும். ஆனால் ஒரே இனம் ஈகோ இருக்கும். இதுக்கு வந்து என்ன சொன்னான்னா நாம் பணிய வேண்டும். நெருப்புக்கு தண்ணீரும் மண்ணும் ஓகே, காற்றுக்கு தண்ணீரும் மண்ணும். அதே சமயத்துல வந்து என்ன சொன்னான்னா காற்றுக்கு நெருப்பும் என்ன சொன்னான்னா வந்து சாரி, காற்றுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து மண்ணும் தண்ணீரும் தான். நெருப்புக்கும் மண்ணும் தண்ணீரும் தான். அதே சமயத்துல மண்ணுக்கு வந்து என்ன சொல்றான்னா நெருப்பும் காற்று, தண்ணீருக்கு நெருப்பும் காற்று. இதை நாம் பயன்படுத்த பயன்படுத்த நம்ம லக்கணம் எதுவோ 10ஆம் பாவம் சிறப்பாக இருக்கணும், இந்த மாதிரி தான் பயன்படுத்தணும். இப்ப நெருப்புக்கு என்ன சொன்னான்னா தீபம், மண்ணுக்கு என்ன சொன்னான்னா வந்து தானியத்தில் செய்யப்பட்ட உணவு. மண்ணுக்கு நெருப்புக்கு வந்து என்ன சொன்னா ஜலம் வைக்கலாம், நெருப்புக்கு ஜலம் வைக்கலாம். மண்ணுக்கு வந்து என்ன சொன்னா தானியத்தில் செய்யப்பட்ட உணவு வச்சாச்சுன்னா நெருப்புலையும் காற்றுலையும் பிறந்தவன் தொழில ஜெயிப்பான். அதே சமயத்துல மண்ணில் பிறந்தவன், மண்ணிலும் ஜலத்திலும் பிறந்தவன் என்ன சொன்னான்னா வந்து நெருப்பு என்று சொல்ல தீபமும் புகை என்று சொல்லக்கூடிய சாம்பிராணியும் அவன் போட்டு வணங்க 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 அவனுடைய தொழில் ஸ்தாபனம் சிறந்து விளங்கும். இது வந்து இந்த கான்செப்டை எல்லா மனிதனும் பிறப்பால் இப்படித்தான் பிடிக்கணும். பிடிச்சிட்டு இந்த தொழில் தடை இல்லாமல் சிறப்பாக வருவதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னா எந்தவித தடையும் இருக்கக்கூடாது. இவர்களுக்கெல்லாம் வந்து தொழில் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு கெட்டிக்காரர் என்று சொல்லக்கூடிய சனி பகவானை தவிர வந்து தொழிலுக்கு காரகன் அவன்தான். அப்ப நம்ம தொழில் சிறப்பாக ஓடுவதற்கு வாரா வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை குளிகை காலத்தில், வாரா வாரம் சனிக்கிழமை குளிகை காலத்தில் பைரவருக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு, நல்லெண்ணெய் தீபம் போட்டு சிகப்பு வஸ்திரம் சாத்தணும் அப்படிங்கிறா. நீங்க 2 தீபம் போட்டாலே போதும். அந்த சனிக்கிழமை 6 to 7, 6 to வந்து 7, 7:30 AMல எங்க ஊர்ல இல்லையே, அதெல்லாம் வந்து ஒண்ணும் பண்ண முடியாது. நான் என்ன சொல்றேன்னா, இருக்கு இல்லை என்பதை விட எங்கே இருக்கிறதோ அங்கே தேடிப்போ. என்னை பொறுத்தவரை அதுதான் சொல்லுவேன். வேண்டும் என்று சொன்னால் நீ தேடு, நீ தேடாம எந்த ஒரு வெற்றியும் பெறவே முடியாது. அப்ப நம்ம உணவு என்று சொல்லக்கூடியது ஒண்ணு எங்க கிடைச்சாலும் என்ன சொன்ன, நம்ம போய் சாப்பிட்றோம் இல்லையா? உணவுக்காக நம்ம எவ்வளவு தூரத்துக்கு போறோம், அதை மனதில் வச்சுக்கிடணும். அப்ப நாம தேடணும், நாம தேடி வந்து நம்ம வெற்றி பெற வேண்டும் என்று சொல்ல தேடணும், தேடி வெற்றி பெற முடியும். அதை ப்ராப்பராக செய்தால் இந்த பஞ்சபூதங்கள் நமக்கு வசப்படும். அதனால எந்த ஒரு மனிதனும் தொழில் தடை நீங்கி சிறப்பாக பணம் வர சனிக்கிழமை சனிக்கிழமை குளிகை காலத்தில் பைரவருக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் போடணும். நல்லெண்ணெய் தீபம் போட்டு ஒண்ணுமே கிடையாது, ஒரு ஜம்பர் பிட்டு, சிகப்பு ஜம்பர் பிட், ஜம்பர் பிட்டுன்னா பெண்கள் அணியக்கூடிய அந்த சட்டை இருக்கு இல்லையா, அதான் ஜம்பர் பிட்டு அப்படிமா. அந்த ஜம்பர் பிட்டு துணி வந்து என்ன சொன்னாலும் ஒன்று எடுத்து வந்து என்ன சொன்னான்னா காலபைரவருடைய பாதத்துல வச்சிருங்க. வச்சுட்டு என்ன சொன்னான்னா ரெண்டு நல்லெண்ணெய் தெய்வம் போட்டு யார் ஒருவர் சனிக்கிழமை சனிக்கிழமை வழிபாடு பண்ணுகிறீர்களோ அவர்களுக்கு தொழில் வந்து என்ன சொன்னான்னா வந்து எந்த பாதிப்பும் இல்லாமல் சிறப்பாக ஓடும். ஆனால் நம்மளுடைய நடைமுறை நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தெய்வத்தை வீட்டுல கும்பிடும்போது என்ன வச்சு நிவேதானம் வச்சு கும்பிடணும். காற்று லக்கணத்துல போய் பிறந்தவங்க, நெருப்பும் காற்று லக்கணத்தில் போய் பிறந்தவங்க ஒரே விதமான நிவேதானங்கள் தான் வைக்க வேண்டியது வரும். அதே சமயத்துல மண்ணு லக்கணத்திலையும் ஜல லக்கணத்திலையும் போய் பிறந்தவங்க அதுவும் ஒரே நிவேதானம். அந்த இப்படி வந்து நீங்கள் வைத்து வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்கள் தொழில் சிறப்பாக ஓடும். இதெல்லாம் பஞ்சபூத ரகசியங்கள். முதல்ல வந்து கிரகங்கள் யார் கட்டுப்பாட்டில் இருக்குது? பஞ்சபூதங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இப்ப மேசம் என்று சொல்லக்கூடிய நெருப்புல தான் சூரியன் உச்சமாகிறாரு. மண் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்துல தான் வந்து என்ன சொன்னான்னா சந்திரன் உச்சமாகிறாரு. காற்றுல தான் வந்து என்ன சொன்னா புதன், ஒரு விதமான புதன் வந்து என்ன சொன்னா காற்றுல ஆட்சி ஆகிறாரு. அந்த மாதிரி ஒவ்வொரு செயல்பாடும் நாம் பஞ்சபூதத்தை வந்து அண்டி போனோம் என்று சொன்னால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும், அந்த பிரச்சனையும் இருக்காது என்று கூறி, அப்ப தொழில் தடை நீங்கி சிறப்பாக பணம் வர சனிக்கிழமை குளிகை காலத்தில் பைரவருக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு ஒரு சிகப்பு வஸ்திரம் அவருடைய பாதத்துல வச்சிருங்க. அதை எப்படியாச்சும் யூஸ் பண்ணுவாங்க. யூஸ் பண்ணும்போது நம்ம தொழில் சிறப்பாக ஓடும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதே சமயத்துல ஒரு நெருப்பு லக்கணத்துல போய் பிறந்தவனும் காற்று லக்கணத்துல போய் பிறந்தவன் எந்த மாதிரி சாமிக்கு நிவேதானம் வைக்கணும், ஒரு மண் லக்கணத்திலையும் ஜல லக்கணத்திலையும் போய் பிறந்தவனுக்கு அந்த 2 12 என்று சொல்லக்கூடிய அந்த ஆதிபத்தியமுடைய பஞ்சபூதங்களை நீங்க இயக்குனா 10ஆம் பாவம் ஆட்டோமேட்டிக்கா வேலை செஞ்சிடும். அதுல எந்த வித பிரச்சனையுமே இருக்காது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.